வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம ஒரு 3 டேஸ் கழித்து இப்போ பார்க்குறோம். 2 டேஸ் கழித்து பார்க்குறோம். எப்படி இருக்கீங்க? இப்போ நான் காமிக்கிறது உங்களுக்கு ஐம்பொன் கொலுசு தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம ஐம்பொன் கொலுசில் நம்மளுக்கு என்னென்ன வெரைட்டி இருக்குது, எவ்வளோ ரேட்டஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொலுசு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பாருங்கள், ஃபுல்லாகவே வெறும் செக்குடு டிசைனு, ஐம்பொன் கொலுசு. இது செக்குடு டிசைன் ஃபுல்லாகவே. இது ஒரு முத்து வச்சு வரும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 285. உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா நீங்கள் இதை க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணலாம். நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அப்படி இல்லைன்னா நான் நேரில் வந்து தான் வாங்குவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் நேரில் பார்த்து வாங்குறது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்டில் இருக்குது, அங்கே வந்து நீங்கள் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா டிசைன்ஸ்லேயும் எல்லா வெரைட்டிஸ்லேயும் எல்லா சைஸ்லேயும் உங்களுக்கு இருக்குது. எல்லா சைஸ்லேயும் உங்களுக்கு இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த டிசைன் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே கோல்டு ஃபார்மில், இந்த ஐம்பொன் தான் கோல்டு ஃபார்மில் வந்திருக்கு பாருங்கள். ஃபுல்லாகவே குட்டி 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 பால்ஸாக, 3 பால்ஸ் குட்டி குட்டி பால்ஸாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தது ஐம்பொன் கொலுசு. இப்போ இந்த மாதிரி தான் பார்க்குறோம். சின்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சு, இந்த வீடியோ கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொலுசு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கோல்டு பேட்டர்ன் மாதிரி தான். இது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பால்ஸ், குட்டி குட்டி பால்ஸ் இருக்குது பாருங்கள். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 325, 325. இது நம்ம காலில் போடக்குள்ளே நம்மளுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இது பார்க்கக்குள்ளே இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது காலில் போட்டால் இன்னும் நம்மளுக்கு அழகாகவே இருக்கும்.
இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன் ஷாட் எடுத்துக்கோங்க. க்ரீன் ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இல்லை எனக்கு நேரில் தான் வேணும் அப்படின்னா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் தாராளமாக விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்சதை வேர் பண்ணிட்டு போகலாம், வாங்கிட்டு போகலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கொலுசு அதே ஐம்பொன்று தான், ஆனால் இது வேறு ஒரு டிசைன். அதே ஐம்பொன் டிசைன், அதே ஐம்பொன்று தான், ஆனால் டிசைன் மட்டும் வேறு ஒன்று. இங்கே பாருங்கள், இதுவும் செக்குடு டைப் தான். இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு செயின் மாதிரியே தெரியும். இதுவும் ஒரு முத்து வச்சு தான் வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 285, 285. இதுவும் உங்களுக்கு காலில் போட்டால் அவ்வளோ ஒரு அழகாக கிளாஸியாக இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. இல்லை நேரில் வந்து தான் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து விசிட் பண்ணி பிடிச்சதை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதே ஐம்பொன் கொலுசு வேறு ஒரு டைப் தான், வேறு ஒரு மாடல் தான் பார்க்க போகிறோம். இதை பாருங்கள், இந்த டிசைன் பார்க்கவே ஒரு பெரிய பால், ஒரு குட்டி பால் அடங்கின மாதிரி ஃபுல்லாகவே செக்குடு தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுக்கும் ஒரு முத்து தான் வச்சுருக்கு. இது நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவே தெரியும், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ரேட்டும் 285 தான், 285 தான். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதை க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். பதிவு பண்ணி வாங்கிக்கோங்க. நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. இல்லை நேரில் வந்து தான் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நேரில் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு இன்னொரு மாடல் கொலுசு. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த தாலி கொடி இருக்கும் பார்த்தீங்களா, சரடு, அந்த மாதிரி டைப் இந்த கொலுசு. இது வேர் பண்ணக்குள்ளே அவ்வளோ அழகாக தெரியும் நம்மளுக்கு. இதுக்கும் ஒரு முத்து தான் இருக்குது. கொடி மாதிரியே இருக்குது பாருங்கள், ஃபுல்லாகவே அப்படியே கொடி மாதிரியே இருக்குது பாருங்கள்.
இதோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 325, 325. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட்டில் சாரி ஃபோன் வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். அப்படி இல்லை நேரில் வந்து தான் வாங்கணுன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட் விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் இருக்குது, வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா